இதே பொன்முடி சமீபத்தில் ஒரு வாட்டி ஒரு பெண்கள் கிட்ட போயிட்டு எல்லாம் ஓசி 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 அப்படின்னு சொல்லி பெண்களையும் கேவலப்படுத்தின பொன்முடி சமீபத்தில் நம்ம இந்து தர்மத்தை ரொம்ப கேவலமா பண்ணியிருக்காரு. சைவம் வைஷ்ணவம் இந்த மாதிரி. அப்போ இந்த திராவிட மாடல் அரசு சும்மா இல்லாம என்ன பண்ணியிருக்காங்க, அவரை பதவியில நீக்கிட்டோம். என்ன பதவி? கட்சியில இந்த பெரிய பிரைம் மினிஸ்டர் பதவியில் இருக்காரு, இந்த கட்சியில ஜனாதிபதி பதவியில் இருக்காரு, கட்சியில நீக்கிட்டோங்கிறதுக்கு அவரை இதே உண்மையான திராணம் உள்ள அரசாங்கமா இருந்தால், அவங்களுக்கு தைரியம் இருந்தா, இதே அரசாங்க தைரியம் இருந்தா பொன்முடியை கைது பண்ணி அவர் அமைச்சர் பதவியிலிருந்து விரட்டணும். இதே மாதிரி தைரியம் உள்ள இந்துக்கள் யாரே இருந்தாலும் அந்த அமைச்சரை நீங்க எங்கேயுமே விடாதீங்க. இந்துக்கள் உண்மையான நீங்க இந்துக்கள் உங்களுக்கு சூடு சொரணை இருந்தால் தர்மத்தை பத்தி அவஹேளனமா பேசக்கூடியது. அதே மாதிரி சமீபத்தில் பெண்களை பத்தி ஓசி ஓசின்னு சொன்னப்ப கூட பெண்களை விட்டுட்டீங்க. அதே பெண்கள் கொஞ்சமா ரோஷம் இருந்தால், அந்த பஸ்ல நீங்க நடமாடுறதா இருந்தால் அந்த பொன்முடியை நீங்க